Welcome to Azeems kitchen. நான் உங்கள் அசீம். காலையிலேயே ஒரு லாங் டிரைவ் போகலாம்னு கிளம்பிட்டேன். எங்கன்னு கேட்குறீங்களா? கோயம்பேடு தாண்டி வானகரம் மீன் மார்க்கெட்டுக்கு தான் போகிறேன். அங்கே meen vilai nilavaram என்னான்னு பார்க்க போகிறோம். போகும்போது மறக்காமல் பைய எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா அங்கே எந்த கடையிலையும் மீன் மட்டும்தான் தருவாங்க. பை எடுத்துகிட்டு போக மறந்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே ஒரு கடை இருக்கும், அங்கே பை சேல்ஸ் பண்ணுவாங்க, வாங்கிக்கோங்க. சரி வாங்க கிளம்பலாம். இப்போ நாம் வானகரம் மீன் மார்க்கெட்டு ரீச் ஆகிட்டோம். இது பார்க்கிங் ஸ்பேஸு. பக்கத்துலேயே மீன் வெட்டி கொடுக்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. 2 வீலர் பார்க்கிங் 5 ருபீஸு. மீன் கட் பண்ணுறதுக்கு ஒரு கிலோ 30 ரூபா. வாங்க உள்ளே போய் என்ன மீன் இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். மார்க்கெட் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. கீழே கார் பார்க்கிங் இருக்குது. வாங்க உள்ளே போகலாம். அண்ணா எவ்வளோண்ணா அது? ஒரு கிலோ 300 ரூபாவா? நண்டு சைஸுக்கு ஏற்ற மாதிரி கிலோ 100லேருந்து 150 சொல்கிறாங்க. எவ்வளோண்ணா சங்கரா?
அண்ணா 100 ரூபா, 100 ரூபாண்ணா.
அது
ஏ இது எவ்வளோ, அது எவ்வளோப்பா? எல்லாமே 100 ரூபா தானே.
அண்ணா எவ்வளோண்ணா அது? சுறா, விரால், வஞ்சிரம், கிழங்கம், மத்தி, விரால், மத்தி, நண்டுலாம் வச்சுருக்காங்க. சைமன் எவ்வளோண்ணா? சைமன் எவ்வளோண்ணா? குட்டி வஞ்சிரண்ணா? சைமனு இது 150ஆ? எவ்வளோண்ணா? அண்ணா இறா எவ்வளோண்ணா?
230 ரூபா, 220 ரூபாண்ணா. One piece come कर दो, वन पीस कम कर दो.
என்ன மீன் அது? எவ்வளோ இது வரைக்கும்? ஒரு கிலோவா? இது எவ்வளோ இருக்கும் ஒரு கிலோ மீன்?
2 கிலோ 3 கிலோ இருக்கும். மீன் எல்லாமே புதுசு.
மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். செவல் பாருங்கள், நல்லா சிவப்பாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும். இது ஏறக்குறைய ஏரியில் பிடிக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது உயிரோடவே இருக்கும் ரொம்ப நேரம்.
நாட்டு நாட்டு வவ்வால் மாதிரி இருக்கும்.
ஆ எவ்வளோ அது?
250 ரூபா போடுறாங்க.
ஒரு கிலோ.
தான் இருக்கு.
ஒரு கிலோவா?
ஒரு கிலோ 4 கிலோ 300 கிராம் இருக்குது. 4.5 கிலோ அதை எடுத்துன்னு போனாங்க 900 ரூபான்னு.
நண்டு எவ்வளோண்ணா?
150.
150.
எவ்வளோண்ணா காரப்பொடி? எவ்வளோண்ணா விலை மீன் இது? ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது மீன். எவ்வளோங்க கிலோ இது?
கிலோ 60 ரூபாண்ணா. 60 ருபீஸ்.
கிலோ 60 ரூபா போடுறாங்களாம். ஒரு கிலோக்கு எத்தனை மீன் நிற்கும்?
கிலோக்கு 3 மீன் நிற்கும். பெருசு போட்டால்.
இப்போ நீங்கள் எடுத்தீங்களா அந்த சைஸு எவ்வளோ மீன் நிற்கும்?
3 மீன் நிற்கும் ஒரு கிலோக்கு.
ஒரு கிலோக்கு 3 மீன் நிற்கும். ஒரு கிலோ 60 ரூபா சொல்கிறாங்க. எவ்வளோண்ணா அது பாறை?
2 கிலோ 100 ரூபா.
2 கிலோ 100 ரூபாவா? எவ்வளோ வவ்வால்?
350.
நாக்கு?
நாங்கள் 300 ரூபா சார். 300 ரூபா.
300 ரூபாவா? எவ்வளோண்ணா வஞ்சிரம்?
320 ரூபா, 300 ரூபா போடலாம் சார்.
சைமனு?
ஷீலா.
எவ்வளோ?
150, 140 ரூபா போடலாம். 140.
எவ்வளோண்ணா கிழங்கா?
கிழங்கா 350, 350. 1 100. அண்ணா அது எப்படி நான் மாட்டு?
எவ்வளோ சொன்னீங்க? 250, 350?
350 அண்ணா.
எவ்வளோ?
எவ்வளோ? 400 ரூபா போட்டேண்ணா. 380 ரூபா போடலாம். 380.
ஒயிட் வவ்வால் எவ்வளோண்ணா?
600 சார்.
600 ரூபாவா? சைமன் எவ்வளோண்ணா?
250 ஒரு கிலோ.
வஞ்சிரம்? வஞ்சிரம் எவ்வளோ?
300, 300, 200.
புறா மீனுக்கு பக்கத்தில் இருக்க மீன் வந்து கடல் வரால்னு சொல்லுவாங்க. இதோட தோல் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும். இறா எவ்வளோண்ணா?
350 ரூபா சார்.
இது
250 ரூபா சார். 200 ரூபா சார். வஞ்சிரம் சார். இது ஐதாரிங்க சார், இப்படி தான் பார்க்கணும்.
அதான் அப்படிதான் பார்க்கணும்.
மீன் நல்லா இருக்கும். பாருங்க, நல்லா இல்லை தான் கற்று வச்சுருக்கேன் பாருங்க.
இது வவ்வால் எவ்வளோ போடுறீங்க?
வவ்வால் 200 ரூபா. பெரிய வவ்வால் நல்லா இருக்கும்.
வர பார்த்தா
2 கிலோ எடுத்துங்க, 350 ரூபா கொடுங்க. எவ்வளோ?
எவ்வளோ அது?
100 ரூபா, 100 ரூபா. மீன் நல்லா இருக்கும்.
காணாங்கழுத்தி அது? காணாங்கழுத்தி தானே?
ஆ, காணாங்கழுத்தி.
வாங்க வாங்க.
இது மத்திய சாலையானது.
சாலை சாலை 1.5 கிலோ 100 ரூபா. 1.5 கிலோ 100 ரூபா தலைவா.
150 சில 120 150 150.
சீலா 120 ரூபா, 120 ரூபா.
அவ்வளோ 60 ரூபாய், 70 60.
சீலா சங்கரா எல்லாமே 120 ரூபா. 120 ரூபா, 120 ரூபா. சங்கரா 120 ரூபாண்ணா.
சங்கரா 120.
எதை தலை 120 ரூபா.
பேட்டி எடுக்கிற வந்து சென்டிமீட்டர்.
இது மத்தி மீன். இது எவ்வளோண்ணா ஒரு கிலோ?
ஆமாண்ணா, நெய்மத்தி. 150.
ஒரு கிலோ 150? இது எவ்வளோண்ணா போடுறீங்க?
இது 130.
ஒரு கிலோ 130.
200 பேர் இறாலா.
அது எவ்வளோண்ணா அது கோலா?
போலாம் போலாம் 120.
இது சின்ன வஞ்சிரம் எவ்வளோ போடுறீங்க?
250.
ஆ, நெத்திலி எவ்வளோண்ணா?
150.
வஞ்சிரம்ண்ணா?
150. எவ்வளோ வந்துடும்?
ஆ, 300 ரூபா. இது வவ்வால்? இது எவ்வளோண்ணா?
200 ரூபா சார்.
இது சங்கரா 200 ரூபா. இது நெத்திலி கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. எவ்வளோண்ணா நெத்திலி? 160 ரூபா சொல்கிறாங்க ஒரு கிலோ. எல்லாமே இங்கே கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. இறாவும் பெருசாக இருக்குது. இது எங்கே உள்ள இறாண்ணா அது?
நல்லா இருக்காரு.
பழவேற்காடு. எவ்வளோ கிலோ இது?
300.
300 ரூபா. இது பண்ணையில் வளர்த்ததா இல்லை கடலை? நண்டுண்ணா
500 ரூபா.
ஒரு கிலோ 500 ரூபாயா? எத்தனை நண்டுண்ணா நிற்கும் ஒரு கிலோக்கு?
5 நண்டு 5 நண்டு 6 நண்டு.
5 நண்டு வருமா? கடமாலை
400, 420.
420 ரூபா. இப்போ அல்றாரா அந்த இறா 420 ரூபா ஒரு கிலோ. இந்த சைடில் இருக்கிறது 400 ரூபா.
450 ரூபா, 420 ரூபா போடுறேன்.
மயிலாப்பாறையா? எவ்வளோண்ணா கிலோ அது?
இச்சப்பாறை 130 ரூபா. 130, 50 ரூபா, 30 ரூபா, அவ்வளோதான். இவ்வளோ பாக்ஸ் காலி பண்ணோம். காலியாக இருந்தால் போட்டோம், பூரா டைம் ஆயிடுச்சு.
முரல் எவ்வளோ? ஆ, ஒரு கிலோ 300 ரூபாயா முரல்.
இது ஜிலேபி மீன். எவ்வளோ அது? ஜிலேபி 80 ரூபாயா 70 ரூபா போடுறாங்களாம். இதுக்கு கட்லா 120 ரூபா சொல்லி 110 ரூபா போடுறாங்களா கட்லா. இது பெரிய சைஸ் மீனாக இருக்குது. இது பாஷா ஃபிஷ்ஷுன்னு சொல்லக்கூடிய 100 ரூபா 80 ரூபா போடுவாங்களா கிலோ. கவலை 100 ரூபாவா? எது எடுத்தாலும் 100 ரூபா இங்கே.
எது எடுத்தாலும் 100 ரூபா.
இந்த பக்கம் ஏரி மீன், கட்லா, கெண்டை, இறால், நெத்திலி, ஏரி வவ்வால். வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய வேண்டுகோள் என்னென்னா, ப்ளீஸ் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். வானகரம் மீன் மார்க்கெட்டுக்கு போயிருந்தீங்கன்னா உங்கள் அனுபவத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ எந்த மார்க்கெட்டில் போடணுன்றதையும் சொல்லிடுங்க. முக்கியமான விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.